Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று மங்கள வியாழன் தங்கமே, முகூர்த்தமான மாதம். இந்த ஆவணி மாதத்தில் இந்த மங்கள வியாழனில் என் பிள்ளைக்கு சீரடியிலிருந்து மஞ்சள் கயிறு அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டு விடு தங்கமே, உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரும். உனக்கானது உன்னிடத்திலே வந்து சேரும். நம்பிக்கையோடு தொடு, நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்கு, நம்பிக்கையோடு இந்த சாயி சொல்வதை கேள். நம்பிக்கைதான் தங்கமே உலகம், நம்பிக்கைதான் தங்கமே வாழ்க்கை, நம்பிக்கைதான் தங்கமே ஒவ்வொரு நாளும் உன்னை வாழ வைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நம்பிக்கைதான் உனக்கு பக்கபலமாக இருக்கும். நீ நினைத்தது நடக்க வைக்கும். நம்பிக்கை இருந்து விட்டாலே போதுமே, என் பிள்ளைக்கு நடப்பது கட்டாயமாக நடந்துவிடும். செல்வமே, சீரடியிலிருந்து நான் அனுப்பியுள்ள மஞ்சள் கயிறை தொட்டுவிடு. பின்பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. இன்றைய விடியலில் கூட உனக்கு என்ன தெரியுமா யோசித்தாய்? ஒவ்வொரு நாளும் உதிக்கும் போதும் இந்த நாளாவது உனக்கு விடிவு நாளாக இருக்குமா? நாம் நினை நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லது நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடுதான் இந்த நாள் விடியலில் கூட நீயாக கேட்டு எழுந்தாய். ஒவ்வொரு நாளும் உதிக்கும் போதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கிறது. இதோ இன்றைய நாள் உனக்கு என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது என்பதை இந்த சாயி கூறுகிறேன் கேள். ஏன்னா அருமையான விடியலாக விடிந்துள்ளது. மஞ்சள் கயிறை தொட்டுள்ளாய், அதுவும் சீரடியில் இருந்து கொண்டு வந்ததை பெற்றுள்ளாய். யாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். செல்வமே, உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது. இத்தனை நாட்கள், இத்தனை மாதங்கள், இத்தனை வருடங்கள் என ஒவ்வொருவரும் போராடி போராடி சலித்து விட்டீர்கள். இன்னும் இத்தனை நாள் உழைப்பிற்கும் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலமாக இனி வரும் நாட்கள், ஏன் இன்றைய நாட்கள் விடியலாக விடிந்து விட்டது. இனி உனக்கு ராஜ யோகம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறதே, உனக்கு ராஜ யோகம்தான். இந்த சாயி உன் வாழ்க்கைக்கான நல்ல வழிகளை உருவாக்கிவிட்டேன். அதனால் தான் மஞ்சள் கயிறை அனுப்பி உள்ளேன். நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டாலே போதுமே, என் பிள்ளைக்கு அனைத்தும் ராஜயோகம் தானே. நினைத்ததெல்லாம் நடந்துவிடும். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கிவிட்டாய்? கலங்கக்கூடாது. நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது. வெற்றி உன் பக்கம்தான். வெற்றி உன் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் வீணாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
இன்று பார், அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டதே, அதை நிறைவேற்றி வைப்பது என் கடமைதானே. வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில், இந்த நொடியில், இந்த நாளில் நீ கலங்கி நிற்கக்கூடாது. எனதான நாள், என்னுடைய நாள் என்று வியாழன். வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில், இந்த நொடியில், இந்த நாளில் கலங்கி நிற்கக்கூடாது என் பிள்ளை. உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்து விட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றிதான், நிச்சயமாக வெற்றிதான். இன்று இந்த மஞ்சள் கயிறை தொட்ட வேளையில் இதுவரை இல்லாத அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இது இனிமேல் நடக்காது என்று நீ மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்ல திருப்பமாக உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஏன்னா இந்த மஞ்சள் கயிறை தொட்டுள்ளாய். மஞ்சள் கயிறை தொட்ட வேளையில் உனக்கான உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இத்தனை நாள் பரிதவிப்பிற்கு முற்றுப்புள்ளி கிடைக்கச் செய்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை தகதகவென ஜொலிக்கப் போகிறது. செல்வமே, உன்னுடைய நல்ல குணங்களை பார்த்துத்தான் நான் உனக்கானதை செய்ய வந்துள்ளேன். தவறி கூட தடம் மாறிவிடக்கூடாது. எல்லோரையும் அனுசரித்து செல். உன்னுடைய நல்ல குணங்களின் குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கர்ம பலனை உன்னை விட்டு விலகச் செய்துவிட்டேன். இனி என்ன நடந்தாலும் அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்கான அற்புதத்தை நிச்சயமாக நிகழ்த்தி காண்பிப்பேன். செல்வமே, நான் ஒன்று சொல்வதை கேட்பாயா? நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்போ நீ இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு என்றுதான் சொல்கிறேன். பணிந்து போ தங்கமே, யாரிடமும் பணிந்து போக கற்றுக்கொள், தவறில்லை. உறவுகளை மட்டும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும், உனக்காக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை பிரிந்து சென்ற உறவுகள் உன்னை தேடி வரும். இனி பார் தங்கமே, நீ வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் போய் இனி உனக்கு கடந்த காலமாக அது மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் வாழப்போகிறாய், அருமையாக வாழப்போகிறாய். வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை நீ விட்டு கொடுத்தாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன் சாயின் பல சொற்களை கேட்டு நீ நல்ல வழியில் நடந்துள்ளாய். உன் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் நான் செவிசாய்த்து விட்டேன். அனைத்தையும் நிறைவேற்றித்தர இந்த சாயி தயாராகிவிட்டேன். உனக்கு நல்ல நேரம் கிடைத்து விட்டது. உனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்து விட்டது. இன்று உனக்கு நல்ல தகவல் வரும்.
உனக்கான உறவிடமிருந்து நல்ல தகவல் வரும். உன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். இனி பார், உன் செவியில் கேட்பதெல்லாம் நல்ல நல்ல தகவல்களாகத்தான் இருக்கும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இரு. வாழ்க்கையில் வருவது அனைத்தும் நிரந்தரம் இல்லை தங்கமே, அனைத்தும் மாயைதான். கர்ம வினைகள் உன்னை விட்டு நீங்கி போகும் நேரம் இது. அதனால் கடன் பிரச்சனைகள்லாம் விலகி உனக்கு வருவது எல்லாம் வந்து சேரப்போகிறது. எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுத்ததால் வருத்தப்பட்டு விட்டாய், மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்தோடு முன்னோக்கி பாய்கிறது. நான் உனக்கு எதை செய்தாலும் அது நன்மைக்குத்தான் செய்வேன். நல்லதே நினை தங்கமே, நல்லதே நடக்கும் உனக்கு. வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ, பயப்படக்கூடாது. அப்பத்தான் நீ தலைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய், உயர்ந்து நிற்பாய். உன் பிரச்சனைகளை அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக வைப்பேன் இந்த சாயி. நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். செல்வமே, இந்த மஞ்சள் கயிறை தொட்ட வேளையில் திரும்பவும் சொல்கிறேன், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கான உறவு உன்னிடம் உனக்காகவே உன்னிடம் வர வந்து சேரப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாக வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.